ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்ன தொழில் பண்ணலாம், திருமணம் எங்கிருந்து அமையும், திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையுமே இன்னைக்கு வீடியோல நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. இது உங்களுக்கு பொருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சரி, இந்த ரிஷப ராசி மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. அந்த 12 ராசிகள்ல இரண்டாவது ராசி இந்த ரிஷப ராசி. இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் இதோட அதிபதியா வராரு. அப்போ இவங்களோட குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெண்மை நிறத்தை விரும்புறவரா இருப்பாரு. வெள்ளை கலர் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ட்ரெஸ் வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல இவர் வந்து ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறதும் சரி, யூஸ் பண்ற கார் கூட வெள்ளை கலர்ல இருக்குங்க. பைக் யூஸ் பண்ணாலும் சரி, கார் யூஸ் பண்ணாலும் சரி, இவங்க வெள்ளை கலர் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வெண்மை நிறம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இவங்க பண்ணக்கூடிய தொழில்கள் பார்த்தீங்கன்னா செங்கல் மணல் தொழில், ஆடம்பரம் சார்ந்த ஃபேன்சி கடை, பெண்களுக்கு துணி கடை, அந்த மாதிரி துணி சார்ந்து ஒரு பெண்கள் ஆடம்பரம் சார்ந்து அந்த மாதிரி நகை கடை, அது சார்ந்த தொழில்கள் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இவங்க வந்து முக லட்சணமா இருப்பாங்க, பார்த்தா ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க ஒரு தடவை பார்த்தா திரும்ப இன்னொரு தடவை கூட திரும்பி பார்த்துட்டு போவாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரிஷப ராசியில பிறந்தவங்க முக லட்சணம் உடல் லட்சணம் அதிகமா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு கவர்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபக்காரங்களா இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபக்காரமா இருப்பாங்க, ரொம்ப வேகமா இருப்பாங்க. அவங்க என்ன செய்யக்கூடிய செயல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். இப்போ அவங்களுக்கு தொழில் பண்ற எண்ணம் அதிகமா இருக்கும். இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு தொழில் பண்ணணும், நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைக்கு அதிகமா இருக்கும். இப்போ ஒரு பெண்ணை இந்த ரிஷபராசிக்காரர் கல்யாணம் பண்றாருன்னா அவரோட மனைவி பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். இல்லை ஏதாவது நான் ஏதாவது தனியாக தொழில் பண்றேன் அப்படின்னு ஏதாவது கேட்கக்கூடிய அந்த எண்ணங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்திசாலித்தனம் அதிகமானவங்க இவங்களுக்கு வாழ்க்கை துணையா வருவாங்க. அவங்க கணக்கு ரொம்ப வேகமா போடுவாங்க இவங்களோட வாழ்க்கை துணை. அடுத்து இவங்க கூட பிறந்தவங்க, உடன் பிறந்ததுல இளைய சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு 15 நாள் இவங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, 15 நாள் இவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. மாசத்துல 30 நாள்னா இவங்ககிட்ட வந்து எப்பவுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இவங்களோட இளைய சகோதரர்கள் சகோதர சகோதரிகள், அதாவது வாழ்க்கையில முற்பாதியில உங்கள்கிட்ட நல்லா பாசமா இருந்தாங்கன்னா பிற்பாதியில அப்படி பேசாம இருப்பாங்க. அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கலாம். மாதத்தில் 15 நாள் நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு பேசாம போயிருவாங்க. அதே போலதான் இவங்களோட இளைய சகோதர சகோதரிகள் இருப்பாங்க.
சரி, இவங்க அம்மா எப்படி இருப்பாங்க? இவங்களுக்கு இந்த ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப போல்டான ஆளுங்க, தைரியமான ஆளு. யார் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுற ஆளு. ஒரு 5 ஆம்பளை ஆட்கள் வந்தா கூட அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு பேசுறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு நிர்வாக திறமை இருக்குங்க. அப்போ அவங்களுக்கு அரசியல் ஈடுபாடு இருக்கும். இவங்களோட அம்மாவுக்கு அரசியல்ல ஒரு அரசியல் கட்சியில ஒரு பொறுப்புலையோ அப்படின்னா அரசாங்கத்துல ஒரு பொறுப்புலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு தாய் மாமா வழியிலையோ, ஒரு தாய் மாமா வழியில இருந்த ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இல்லை அவங்க கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு முகச்சாடை, தாய் மாமா முகச்சாடை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல ஒரு புத்திசாலித்தனம் அதிகமான குழந்தை தான் அவங்களுக்கு பிறக்கும். கணித திறமை அதிகமா இருக்கும், கணக்கு அதிகமா போடுவாங்க. தொழில் பண்ண தொழில் சார்ந்த கணக்கு போடுற ஒரு திறமையுள்ள குழந்தை பிறக்கும். அதே போல அந்த குழந்தை வந்து அதிகப்படியா படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய படிப்பாங்க. ஒரு டிகிரி 2 டிகிரி கூட படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இவங்களுடைய எதிரிகள் எப்படி இருப்பாங்க? ஒரு கலரா இருப்பாங்க இவங்களோட எதிரிகள். அப்படி ஒரு நீட்டா இருப்பாங்க இவரோட எதிரிகள். இவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கிறனால இவரோட எதிரிகளும் இவர் வந்து எதிர்நீச்சல் அடிக்க வேண்டியிருக்குங்க. கலரா நீட்டா ஒயிட் ஷர்ட் போட்டு கார்ல சுத்துறவங்க தான் இவங்களுக்கு கண்டிப்பாக எதிரிகளா இருப்பாங்க. உங்களோட போட்டியாளர்களும் எதிரிகளும் ரொம்ப பெரிய ஆட்களை தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்து இவங்க வந்து பண்ணக்கூடிய தொழில் என்ன தொழில் பண்ணலாம்? இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல இவங்களுக்கு வந்து அப்பா வழியில உள்ள தொழில் எடுத்து பண்ணாங்கன்னா அது நல்லா சிறப்பு இருக்கும். இவங்க அப்பா ஒரு தொழில் பண்ணியிருப்பாங்களே, ஒரு விவசாயம்னா அந்த தொழிலை இவங்க விவசாயம் எடுத்து பண்ணாங்கன்னா அவங்க அப்பாவோட பெரிய லெவலில் லாபம் பார்க்க முடியும். அந்த அப்பா சார்ந்த தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து அதுல லாபம் எடுக்கணும் அப்படின்னா சில தொழில் பண்ணுவாங்க, நிறைய லாபம் எடுக்காம போராடிக்கிட்டு இருப்பாங்க ரிஷப ராசிக்காரங்க. அப்போ நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்க வந்து கொஞ்சம் பேருக்கு சொல்லி கொடுங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், யாராவது. இப்போ வந்து ஒரு வாழைத்தோட்டம் போட்டிருக்கீங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு வைங்களேன். எப்படி வாழைத்தோட்டம் போடணும்னு எப்படி உரம் வைக்கணும்னு தெரியாம புதுசா யாராவது உங்கள்கிட்ட வந்து டவுட்டு கேட்டாங்கன்னா தயங்காம சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட தொழில் வளரும். இதுதான் உங்க தொழிலுக்குரிய சூட்சமம். நீங்க ஒரு கம்பெனில வேலை பார்க்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு வரல, அப்போ ஏன் வரல வரல வரலன்னு நீங்க யோசிச்சுட்டே இருப்பீங்க. புதுசா யாராவது ஜாயின் ஆகி வந்து உங்கள்கிட்ட வந்து அண்ணா இந்த இது எனக்கு தெரியல, இந்த ப்ரோக்ராம் தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லி தாங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னு வைங்களேன், சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த வருஷமே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்க வந்து உங்களோட தொழிலை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது வாயிலாக உங்களுக்கு நிச்சயமாக ப்ரொமோஷன் உண்டு, வருமானம் உண்டு. அதனால தொழிலை யாருக்கும் சொல்லிக் கொடுக்க நீங்க தயங்காதீங்க, பயப்படாதீங்க, சொல்லிக் கொடுங்க, தைரியமா சொல்லிக் கொடுங்க. அடுத்து உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து செலவுகள் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆகிறது ஃபுல்லா இடம் சம்பந்தமா, இடம் வாங்குறதுக்கு தான் செலவுகள் அதிகமாகும். அப்போ செலவுகள் அப்படின்னு வரும்போது அதை ஒரு இடமாக மாற்றுவது நல்லது. கையில பணம் கொஞ்சமா இருந்ததுன்னா கூட, இப்போ ஒரு 50,000 ரூபாய் இருந்தா கூட 50,000 ரூபாய்க்கு என்ன இடம் கிடைக்குமோ, எவ்வளவு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி போட்டுருங்க. கையில பணமா வச்சிருக்காங்க, அதை இடமாக மாற்றி விடுங்க. அப்படி மாற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த எல்லாமே சரியாயிரும். அது வந்து பிற்காலத்துல உங்களுக்கு அது ரொம்ப கை கொடுக்கும். அது உங்களுக்கு இப்போ தெரியாது, ஒரு இடம் வந்து இவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு வாங்கி போட சொல்றாங்களா அப்படின்னு யோசிப்பீங்க. பிற்காலத்தில் அந்த இடம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கை கொடுக்கும். இவங்க வந்து ஒரு பாசம் அதிகமான ஆளுங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. யாருனாலும் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சொந்தக்காரங்க எதுனாலும் செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்ககிட்ட நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா, பாசமா சொன்னீங்கன்னா ஏத்துக்குவாங்க. அதே போல எப்பவுமே நீட்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க, சென்ட் அடிப்பாங்க, நீட்டா இருப்பாங்க. அப்படி கையில கை செயின், கழுத்துல செயின் போட்டு தான் அப்படி சுத்தி தான் வருவாங்க. இவங்களுக்கு வந்து அதிகப்படியான பணம் வச்சிருந்தா கூட ஒரு நிம்மதியா தூங்குவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பணம் வச்சிருக்கவங்க நிம்மதியா இருக்க மாட்டாங்கன்னு. இவங்க வந்து ஒரு பணம் வச்சிருந்தா கூட, அதிகமாக பணம் வச்சிருந்தா கூட ஒரு நிம்மதியா தூங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. பேசுறது வந்து ரொம்ப சிரிப்பு காட்டி பேசுவாங்க கூட இருக்கவங்ககிட்ட. அப்போ இவங்களை பார்த்தோன்னே யாருக்குனாலும் பிடிச்சிரும். இவங்க வந்து யாராவது கூட்டுத்தொழில் சேர்ந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு அது வந்து லாஸை தான் கொடுக்கும். கூட்டுத்தொழில் பண்ண போறீங்க, ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு, நம்ம பார்ட்னர் போட்டு இந்த தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாருன்னா நீங்க வந்து ரொம்ப யோசிக்கணும். நீங்க வந்து பார்ட்னர் போட்டு கூப்பிடுறாருனாலே உங்களோட சுய ஜாதகத்துல பக்கத்துல போய் காட்டிட்டு அது நல்லா இருந்ததுன்னா மட்டும் நீங்க வந்து தொழில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அது பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல இவர் வந்து மாசச்சீட்டு ஏதாவது போட்டாருன்னு வைங்களேன், இவருக்கு வந்து வருமானம் உண்டுங்க. மாசச்சீட்டு வச்சாருன்னா மொத்தமா கடைசியில 1 லட்சமா வரும். அப்படி ஏதாவது நகை வாங்குறேன், இடம் வாங்குறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு நல்ல ஒரு இது வரும். ரிஷப ராசிக்காரங்க மாசச்சீட்டு கண்டிப்பா போடுங்க. ஏழை சீட்டும்பாங்க, அது மாசச்சீட்டு கண்டிப்பா போடுங்க. இவங்க வந்து வீடு அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வீடு வாங்குவாங்க, சரியில்லை, அடுத்த வீடு வாங்குவாங்க, அதை வித்துட்டு அந்த மாதிரி மாத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடிக்கடி வேற வீடு வாங்கணும், வேற கார் வாங்கணும், வேற பைக் வாங்கணும், இந்த மாதிரி மனசை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து யாராவது கஷ்டப்பட்டவங்களை கவனிக்கும் போது, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணும்போது, படிக்க வழி இல்லாத குழந்தைங்களுக்கு படிக்க உதவி பண்ணும்போது, அவங்களுக்கு யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கும்போது, அவங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கும்போது இவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவங்களுக்கு வந்து கடன் வர்றதுக்கு வந்து பெண்களால கடன் வர்றதுக்கும் பெண்களால பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவங்க கொஞ்சம் அதை அமைதியா போயிடணுங்க. ஒரு சில நேரத்துல ஒரு இடம் தப்பா இருக்கு அப்படின்னா அந்த இடத்த விட்டு அவங்க ஒரு ஒதுங்கி போயிடணும்.
அதே போல கணவன் மனைவிக்குள்ள இவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நீங்க வந்து விட்டு கொடுத்து போகணும். இப்போ காலேஜில் படிக்காரு அப்படின்னா ஒரு சின்ன டிகிரி முடிச்சிருப்பாரு. அடுத்த டிகிரிக்கு போகும்போது இவருக்கு வந்து ஏதாவது தடைகள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பாதி படிப்பை பாதியில விட்டுட்டு வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு அவமானம் அதிகமாக வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு வெளில அவமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து சட்டத்தை விரோதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அப்போ அதை வந்து கவனமா பண்ணணும். அதாவது ரெண்டாம் நம்பர் தொழில் பண்றதுக்கு வாய்ப்புகள் வரும். அதை மிக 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 இவங்க கவனமா பண்ணணும். ஒரு தடவைக்கு ஒரு முறை யோசிச்சு பண்றது ரொம்ப நல்லது. தொழில் பண்ணிட்டே இருப்பாங்க, நிறைய போராட்டங்கள் வரும் தொழிலில். நல்லா போயிட்டு இருக்கும் தொழில் திடீர்னு பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு வருமானம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். டக்குன்னு ஏதாவது ஒரு இதில் அப்படியே உட்காந்துரும். இவங்க வந்து இவங்க வாழ்க்கையை வந்து நிறைய பேர் தெரியாதுங்க. இவங்களோட ரகசிய வாழ்க்கைகள் நிறைய இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களோட முக்கியமான அந்தரங்க விஷயங்களை யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து கொஞ்சம் வில்லங்கமான ஆள் மாதிரி தான் வெளியே தெரிவாங்க. ஆனா மனசு பார்த்தீங்கன்னா குழந்தை மனசுக்காரங்க. இவங்களுக்கு மறைமுக எதிரிகள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. எதிரிகள் எந்த பக்கம் இருந்து அடிக்காங்கன்னு தெரியுது, அவ்வளவு எதிரிகள் இருப்பாங்க. ரகசியமா இவங்களை எப்போ கவுக்கலாம் அப்படின்னு சொல்லி அலைவாங்க. இவங்க கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆள் அப்படிங்கிறதுனால ஒரு வேலைக்கு போனாருனாலும் சரி, 10 பேர் சேர்ந்து மிரட்டினா கூட ஒத்தையில சமாளிச்சிருவாப்புல. அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதே போல லாட்ரி சீட்டு, அது மாதிரி அப்புறம் அவங்க வந்து ரம்மி விளையாட்டு, அந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டங்கள், இந்த மாதிரிலாம் பணம் விரயமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கேஸ் நடந்துச்சுன்னா அதன் மூலம் கூட பிரச்சனைகள், அதன் மூலம் கூட உங்களுக்கு பணம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து இருக்கிற இடத்துல எப்பவும் பணம் நடமாடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு நிச்சயமாக கடன் கொஞ்சம் இருக்கும், எதிரிகள் அதிகமாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து ஜோதிட வரக்கூட வாய்ப்புகள் உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு ரோட்ல ஒரு பையன் போயிட்டு இருக்கான். அந்த பையன் வந்து விட்டானா நான் என்னதான் தொழில் பண்ணணும்னு நினைக்கேன், நான் படிக்கணும்னு நினைக்கேன், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க வா தம்பி ஒரு நீ ஒரு இன்ஸ்டியூட்ல சேரு, நீ சேர்ந்து ஒரு ஐஏஎஸ் அகாடமில சேர்ந்து நீ வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு படின்னு சொன்னார்னா அந்த பையன் அதே மாதிரி படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவான். அதாவது இவர் என்ன சொன்னாலும் நடக்கும். நல்லது சொல்லும் போது நடக்கும், கெட்டது சொல்லும் போது நடக்கும். அடுத்தவங்களுக்கு இவங்க வந்து சாபம் கொடுக்க கூடாது. ஏன்னா சொன்னோம்னா நடக்கும் பார்த்தீங்களா? அதனால கூட்டு தொழில் பண்ணவே கூடாது. கூட இருக்க ஃப்ரெண்டே ஏமாத்துவார் பணத்தை வாங்கிட்டு. அதாவது அப்பா என்ன தொழில் பண்றாரோ அதே தொழில் கண்டிப்பாக பண்ணலாம். இவங்க வந்து எந்த இவங்க வந்து ரொம்ப பொறுப்பான ஆளு. இவங்களை நம்பி எந்த வேலைனாலும் ஒப்படைக்கலாம். இவங்களுக்கு அம்மா மேல அன்பு அதிகமா இருக்கும். அதே போல இவங்க அம்மாவுக்கு இவங்க மேல அன்பு அதிகமா இருக்குமானா டவுட்டு தான். எந்த ஒரு வேலையை செய்யற முன்னாடி ரொம்ப யோசிப்பாரு. இதை செய்யலாமா, இதை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எத்தனை பேர் தேவைப்படும், நமக்கு இதுல வருமானம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பாரு. அப்புறம் தான் செய்வார். யாருக்கு என்ன உதவி செஞ்சாலும் இவர்களை வந்து ஏமாத்துறவங்க தான் அதிகம். அதன் மூலம் கண்டிப்பாக பிரச்சனைகளும் உண்டு. சினிமா துறையில போனாங்கன்னா அதுல கூட பிரபலம் வர வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற கூட வாய்ப்புகள் உண்டுங்க. போக்குவரத்து துறை, ரயில்வே துறையில வேலை கிடைக்கிற கூட வாய்ப்புகள் உண்டு. LIC ஆபீஸ்ல வேலை பார்க்குற கூட வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு வந்து ரெண்டு குடும்பம் இருக்கும். திருமண வாழ்க்கை, ரெண்டு திருமண வாழ்க்கை, ஒன்று நேர்முகமா இருக்கும், இன்னொன்று மறைமுகமா இருக்க கூட வாய்ப்புகள் உண்டு. இவங்க ஒற்றுமையா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தோட தனி குடித்தனம் இருக்கிறத விட இவங்களுக்கு வந்து இவங்க சேர்ந்து அப்பா அம்மாவோட இருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க வந்து எந்த விஷயம் நடந்தாலும் சரி முத ரொம்ப யோசிப்பாங்க. அது நடக்கணும்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அது நடந்து முடிச்சாதான் இவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கும். அதே போல இவருக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம் மாமனார்கிட்ட வந்து சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நேர்மையா இருப்பார், நியாயமா இருப்பாரு. அதே போல இவங்களோட அம்மா வந்து ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு கௌரவமான குடும்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து முகம் வசீகரமான ஆளு, பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிச்சிரும். ரொம்ப சாந்தமான ஆளு. முகத்துல ஒரு சின்ன மச்சம் அப்படின்னா மறு கண்டிப்பா இருக்கும். அது யாருக்கும் தெரியாது, இவருக்கு மட்டும் தான் தெரியும். மற்றவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க, இவருக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு முகத்துல இருக்கிறது இவருக்கு தெரியும். அதே போல பெரிய யோகவான் அப்படின்னு சொல்லலாம். மனைவி மேல அதிகப்படியான பாசம் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல கோவப்படுற நேரத்துல கோவப்படுவாரு, சிரிக்க பேச வேண்டியதுல சிரிச்சு பேசுவாரு. இவரு புது வீடு வாங்குறத விட பழைய வீடு வாங்குறது ரொம்ப நல்லது. இவருக்கு வாழ்க்கையில கடன் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா நல்ல கடனா இவர் தான் மாத்திக்கணும். இந்த ரிஷப ராசிக்காரங்க சின்ன வயசுல அவங்க சித்தி பெரியம்மா இவங்ககிட்ட வளர்க்குறதுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது ஒரு ஹாஸ்டல்ல போய் படிக்கிறதுக்கோ அப்படின்னா மாற்றாந்தாயிட்ட வளர்றதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இவங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான் உண்டு. இவங்க வந்து கோபம் ரொம்ப அதிகமாக போடுவாங்க. அதே போல அதிகமாக செலவு பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவுவாங்க, அதிகமாக சாப்பிடுவாங்க. பெண் தெய்வ விருப்ப தெய்வம் இருக்கும், அதை வணங்குவாங்க. நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. அதே போல உடம்புல வந்து அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி போட்டுவாங்க. நல்ல ட்ரெஸ் ஆகட்டும், பொருளாகட்டும், சென்ட் ஆகட்டும். சின்ன பிள்ளை மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா அவங்க பேசுறதுல எல்லாமே அர்த்தம் இருக்கும். இவங்களுக்கு வந்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி ஜெயிக்காம விடவே மாட்டாங்க. மனசுல ஏதாவது நினைச்சா அது கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
இவங்களுக்கு வந்து உடல் வலிமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதையும் தாங்கும் உடல் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த வேலைனாலும் சரி இறங்கி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். 10 வருஷம் முன்னாடி என்ன நினைச்சுன்னு கேட்டோம்னா அதை கரெக்டாக சொல்லுவாப்புல. அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. தனக்கு எந்த இடம் பிடிக்கோ அந்த இடத்துல தான் இருக்கணும், அந்த இடத்துல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. வேலையும் சரி தொழிலும் சரி எங்க போனாலும் சரி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காம எண்ணங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனா அதை அடக்கி வச்சிருப்பாங்க. இவங்க வந்து எங்க இருந்தாலும் சரி, ஸ்கூல் படிக்கும் போதாகட்டும், காலேஜ் படிக்கும் போதாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், எங்க இருந்தாலும் சரி இவங்க நடுவுல தான் இருப்பாங்க. இவங்க வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன மாட்டு தொழுவம் இருந்திருக்கும். இவங்க வந்து இவங்க தொழிலுக்கு பெண்களை வேலைக்கு எந்த அளவுக்கு வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஆண்களோட பெண்கள் வேலைக்கு இருந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல இவங்க வந்து பெண்கள்கிட்ட கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல இவங்களுக்கு வந்து எப்பவுமே இவங்களை சுத்தி வந்து பெண்கள் உதவி எல்லாமே கிடைச்சிட்டே இருக்கும். சொந்தமா இவங்களுக்கு நிச்சயமாக வீடு உண்டு. நல்ல அறிவாளி, நல்ல திறமசாலி. உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து வீட்டை வாடகைக்கு விட்டாங்கன்னா லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி வீடு கட்டி வாடகைக்கு விடுற கூட வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. காதல் அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரி எந்த அளவுக்கு பெரிய ஆளா இருந்தாலும் சரி அவங்கள வந்து அப்படியே நண்பர்களாக்கிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படியும் அவங்கள ஜெயிச்சிருவாங்க. ஒன்று நண்பர்களாக்குவாங்க, இல்லை அவங்க ஜெயிச்சிருவாங்க. ரொம்ப யோசிச்சு முடிவு எடுப்பாங்க. இவங்க வந்து நிறைய பேர் உருவாக்கி விடுவாங்க, நிறைய பேரை பெரிய ஆளாக்கி விடுவாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து 2 வருமானம் உண்டு. வந்து வருமானம் வந்து இவருக்கு வந்து 2 வழியில் உண்டு. ஒன்று தொழிலில், இன்னொன்று வேலையில. வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பார், அதனால தொழிலும் பண்ணுவார். இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அக்காவோ தங்கச்சியோ நிச்சயமாக உண்டு. அவங்க அக்கா வந்து இவங்கள்ட்ட ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. இவங்க வந்து அரசியல் ஈடுபாடும் கொஞ்சம் அதிகமாக உண்டுங்க. அரசியலை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஈடுபாடு உண்டு. கமிஷன் சம்பந்தமான தொழில் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதில் லாபம் இருக்கோ இல்லையோ ஆனால் அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து மாடி வீடு கட்டுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்க சொந்தமா. அடுத்து வாகன வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இவங்க வீட்டு பக்கத்துல கவர்மெண்ட் நிர்வாகம் சம்பந்தமான ஆபீஸ், கட்டடம், பஞ்சாயத்து போர்டு, இல்லை மாநகராட்சி பில்டிங் ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு கல்யாணம் முடிவாயிட்டினாலே, ஒன்று கல்யாணத்துக்கு முன்னால இல்லை கல்யாணத்துக்கு பின்னால கண்டிப்பாக இவங்க சொந்தத்துல யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாரு. அவங்க யோசிச்சு பார்த்தா தெரியும்.
ஒரு ரிஷப ராசி வந்து ஒரு நிலையான ராசி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு தைரியமான ஆட்கள். அதே போல அமைதியா படுத்திருப்பாங்க, டப்புன்னு எஞ்சி வேலை செய்யாங்க, டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஆளு. கொஞ்சம் சோம்பல் இருந்தா கூட கடின உழைப்பாளி. இவங்க வந்து அதிகமா பேசணும்னு ஆசைப்படுவாங்க. கோபம் வந்துச்சுன்னா இவங்க பேசுறது இவங்களால கேட்க முடியாது, அவ்வளவு கோபமா பேசுவாங்க. இவங்க பூர்வீகத்தை பத்தி எப்பவுமே விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. தன்னை நம்பி யார் வந்தாங்கன்னா அவங்கள வந்து எப்பாடு போட்டாவது காப்பாத்திடுவாங்க. கூட பிறந்தவங்களுக்காக எதனாலும் விட்டு கொடுப்பாங்க. அம்மாட்ட பாசம் அதிகமா இருக்கும், அப்பாட்ட கோபம் அதிகமா இருக்கும். குடும்பத்துக்கு ஒரு கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. இவங்களோட பிறக்க போற குழந்தைகளுக்காக பாடுபடுவாங்க. குழந்தைங்க எதிர்காலத்துக்காக என்னன்னாலும் செய்வாங்க. அதே போல குடும்பத்தில் உள்ள உறவினர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் எதனா விட்டு கொடுப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப தூரம் போற டிராவல் ரொம்ப பிடிக்கும். அதுவும் கோயில்கள் சம்பந்தமான பயணங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க வாழ்க்கை வந்து இவங்க திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்க வணங்க வேண்டியது நவ கிரகங்கள்ல இருக்க அந்த சுக்கிர பகவானை வணங்கணும். வியாழக்கிழமை சுக்கிர உரையில் சுக்கிர பகவானை வணங்கும் போது, நவ கிரகங்கள்ல இருக்க அந்த சுக்கிர பகவானை வணங்கும் போது உங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தை வணங்குங்கள். பெற்றோர்கள்.